வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது மனுக்களை அதிகாரிகளிடம் அளித்தனர். இந்த முகாமில் காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவரும் குன்றத்தூர் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் திருமுடிவாக்கம் ஏ மணி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திமுக வந்தே மாதரம் உமா மகேஸ்வரி, குன்றத்தூர் ஒன்றிய துணைத் தலைவி ஆகியோர் கலந்து கொண்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு அரிசி மூட்டைகள் வழங்கப்பட்டது மற்றும் மக்களிடம் முகாமின் பயன்களை பற்றி கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து முகாமில் விண்ணப்பித்து தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இது கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்திட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டு இன்றைக்கு தொடர்ந்து அந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த முகாமுடைய நோக்கம் என்பது அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய வகையிலேயும் தேவைப்படுகின்ற அந்த சான்றிதழ்களை உடனுக்குடன் பெற்றுத்தரக்கூடிய வகையிலேயும் இன்றைக்கு இந்த திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இங்கே கூட தற்போது 4 பேருக்கு வகுப்பு சான்றிதழ், அதே போன்று வீட்டு வரிக்கான அந்த சான்றிதழ் எல்லாம் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்திட வேண்டும் என்ற அந்த நோக்கில்தான் பொதுமக்களுக்கான அந்த கால வரையை
எருசப்பன், பொன்னரசு, தூய்மை பணியாளர் பொன்னரசு, தூய்மை பணியாளர் ஏழுமலை, ஏழுமலை, தூய்மை பணியாளர் ரவி அவர்கள், தூய்மை பணியாளர் உமாபதி, தூய்மை பணியாளர்கள் ஆஷா, தூய்மை பணியாளர்கள் செல்வி,
ஓகே. ஓகே.
ரோஸ் அவர்கள்,
ஓகே.
செல்வகுமார், முருகன்.